அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் வணக்கம். தமிழ்நாடு nadar சங்கம் சமூக சேவை அணி மாநில கொள்கை பரப்பு செயலாளர் இரா.கோட்டை ஆறுமுகம் நாடார். தமிழ்நாட்டில் பெருந்தலைவர் ஐயா kamarajar ஐயா அவர்களுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் தமிழன் அப்படின்னு சொல்கிற அளவில் ஒரு அரசியல் ரீதியாகவோ இல்லை ஒரு கட்சி ரீதியாகவோ ஒரு பக்க பலமாகவோ பலமாகவோ ஒரு ஏதாவது ஒரு அப அரசியல் தலைவர்கள் தமிழனா பச்சை தமிழனாவோ யாராவது இருக்காங்களான்னு பார்த்தா அந்த அளவுக்கு ஒரு பலமானவோ ஒரு எனக்கு தெரியலை. எப்படி அதை நான் பார்க்குறேன் அப்படின்னா, உள்ளுக்குள்ளே வந்து எந்த அளவுக்கு நான் வந்து உண்மையாக இருக்கேன், நேர்மையாக இருக்கேன், அந்த நேர்மையை வந்து எந்த அளவுக்கு எனக்குள் இருக்குது, அதை நான் எப்படி செயல்படுத்துகிறேன், அந்த உண்மையை நேர்மையும் என்னை எப்படி வழி நடத்துது, இது எல்லாமே எப்படி நான் கணிக்கிறேன்னா, அந்த எண்ணம் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒவ்வொரு எண்ண ஓட்டம் ஓடிட்டுருக்கு. அந்த எண்ணத்தில் வந்து எந்த அளவுக்கு எந்த எண்ணத்தை நான் வந்து அதிகமாக வந்து கவனித்து அதை நான் அதை நான் வந்து செயல்படுத்துகிறேன், அதில் தான் என்னோடய முழு செயல்பாடும் இருக்குங்கிறத நான் உணர்ந்தேன். அதுக்கு முன்னாடி இந்த துண்டை போட்டது காரணம் சொ கதையை சொல்லிடுறேன். இந்த துண்டை வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாடு nadar சங்கம், தமிழ்நாடு அப்படிங்கிற பேர் எனக்கு பிடிச்சிருந்தது. அது மீறி நாடார், நாடாருங்கிறது வந்து மனசு ரீதியாக சம்மந்தப்பட்டதா அப்படின்னு எனக்குள் கேட்ட கேள்விக்கு பதில் வந்து மனசு ரீதியாக சம்மந்தப்பட்டது கிடையாது. நான் மனசை எப்படினாலும் மாற்றலாம். அப்போ நாடாருங்கிறது வந்து எப்படி எனக்குள் வருது, நான் எப்படி அதை உணர்ந்தேன் அப்படின்னா உடல் சம்மந்தப்பட்டது. அப்போ உடல் வந்து மாற்றவே முடியாது என்னால். மனசை மாற்றலாம், உடலை மாற்ற முடியாது. அப்போ வந்து நான் வந்து நாடாருங்கிறத ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். தமிழ்நாட்டில் இருக்கிறேன், அப்போ நாடாரும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்போ இந்த ரெண்டையும் வச்சு எனக்குள் வந்து நான் யார், நான் என்ன அப்படிங்கிறத எனக்குள் கேட்ட கேள்விக்கு பதில் வந்து நான் வந்து நாடார் சமுதாயத்தை சார்ந்தவன் அப்படிங்கிறத எப்படி ஒத்துக்கிட்டேன் அப்படின்னா, எனக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க என்னுடைய அப்பா அம்மா, என்னுடைய தாத்தா, அதுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க, இவங்களுடைய வாழ்க்கை வரலாறு மீண்டும் அடுத்த தலைமுறைக்கு நான் எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது இந்த அடையாளம் வந்து எனக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. இந்த அடையாளத்தை நான் விட்டுட்டேன் அப்படின்னா இனிமே அடுத்த வார ஜென் அடுத்த வார தலைமுறைக்கு வந்து நாடார் அப்படிங்கிற அடையாளத்தை நான் வந்து சொல்கிறதுக்கு மறந்துட்டேனோ சொல்கிற விட சொல்லாமல் இருந்தோம்னா அது மிகப்பெரிய சமுதாயத்தில் கலாச்சாரத்திலிருந்து தமிழ் சமூகம் வந்து ஒரு பின்னே ரொம்பவும் வந்து ஒரு மாற்றத்தில், அதாவது வந்து உள்ளுக்குள்ள ஒரு அன்பு, பாசம், உறவு, உள் அன்பு பாசம் அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு வந்து எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத வந்து இந்த உணர்வு ரீதியாக தான் நான் வந்து வெளிப்படுத்த முடியும். அப்போது எனக்கு வந்து அம்மா அப்பா மாதிரி, தாத்தா பாட்டி மாதிரி, மாமா, அத்தை, சித்தி, சித்தப்பா, இதே மாதிரி என்னை சுற்றி பெரிய கூட்டம் என்னை இருக்கிறது வந்து நான் உணரணும் அப்படின்னா இந்த அமைப்பு வந்து நாடார் அப்படிங்கிற அடையாளம் வந்து கண்டிப்பாக தேவை. அது சமுதாயத்தை நான் வந்து சொல்லும் போதும் சரி, அதை நான் வந்து உணரும் போதும் சரி, என்னை சுற்றி பக்கபலமாக உடன் பிறந்த இரத்த சொந்தங்கள் இருப்பதாக நான் உணர்கிறேன். முதல்ல உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, என்னை சுற்றி என்னை சுற்றி இந்த பிரபஞ்சத்தில் ஒரு பெரிய கூட்டம் இருப்பதாக உணர்கிறேன். இதனால் நான் வந்து இங்கே வந்து தனியாக வாழலை. எனக்கு ஒன்றுனா கேட்குறதுக்கு, பேசுகிறதுக்கு, எல்லாத்துக்குமே சுற்றி ஒரு நண்பர்கள், உறவுகள் இருக்குது அப்படிங்கிறத உணரும்போது தனிமையை வந்து மறக்கிறேன். இதனால் ஒரு பலம் கிடைக்கிது. சரி, எல்லாமே ஓகே. இதே மீறி நான் வந்து துண்டை போட்டேன். துண்டை போடுறதுக்கு முன்னாடி இருந்ததும் துண்டை போட்டதுக்கப்புறமும் என்னுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னா, என்னுடைய பிறந்தநாள் இப்போ கடைசியாக கொண்டாடினோம். நம்ம தமிழ்நாடு nadarsangam சார்பாக பிறந்தநாள் கொண்டாடினோம். அப்போ கேட்டிங்கன்னா பிறந்தநாள் வந்து எவ்வளவு இதுக்கு முன்னாடி நான் பிறந்தநாள் கொண்டாடியிருக்கேன். இப்போ நான் கொண்டாடின பிறந்தநாளுக்கும் இதுக்கு முன்னாடி உள்ள பிறந்தநாளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா என்னை சுற்றி நிறைய அண்ணாச்சிமார்கள் என்னை சுற்றி நின்று சென்டரில் கேக் வச்சு, எனக்காண்டி கேக் வாங்கியாந்து கேக் வச்சு வெட்டி எல்லோரும் சுற்றி நின்று ஊட்டும்போது இருந்த சந்தோஷம் கேட்டிங்கன்னா உண்மையிலே கண்ணந்து கண்ணீர் வந்துச்சு. இது வந்து எனக்கு வெளியில் கிடைக்குமா, நான் வந்து மற்ற இடத்துல கிடைக்குமா அப்படின்னு கேட்டால், அந்த உடல் ரீதியாக உணர்வு ரீதியாக இருக்கக்கூடிய ரத்த சொந்தம் வந்து பக்கத்தில் நிற்கும்போது ஒரு சந்தோஷம் வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய பலத்தையும் உள்ளார்ந்த சந்தோஷத்தையும் கொடுத்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இப்போ அளவுக்கு அதிகமான மன வலிகளை தந்துட்டுருக்கிறது என்னது எனக்குள் அப்படின்னு நான் வந்து இப்போ நான் தமிழ்நாட்டில் எதை பார்த்துட்ருக்கேன்னா, போதைப் பொருள். போதைப் பொருள் வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து உடல் ரீதியாகவும் மனது ரீதியாகவும் அவனுடைய ஆன்மீக ரீதியாகவும் எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நான் வந்து உணர்ந்து அதில் வந்து ரொம்ப அடிபட்டு ஒரு மரண நிலைமைக்கு போய் திரும்பி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன். அதாவது வந்து தமிழ்நாட்டில் இப்போது இருக்கக்கூடிய டாஸ்மார்க், அந்த டாஸ்மார்க்கில் நான் வந்து ஒரு பத்து வருஷம் என்னுடைய உடல் உழைப்பு, மன வலிமை, உடல் ஆரோக்கியம், பொருளாதாரம், அதுக்கப்புறம் உறவுகள் அவ்வளோத்தையும் சிதைச்சி ஹார்ட் அட்டாக் வந்து ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய நிலைமை, உடலில் அத்தனை பொருளும் பிரச்சனை, மரண நிலைமை, அதாவது மரணத்துக்கு போகக்கூடிய நிலைமைக்கு போய் ஒரு அமைப்புக்கு போய் தான் இப்போ வந்து நான் வந்து ஒரு அஞ்சு வருஷமாக அந்த குடியிலேருந்து தள்ளி ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கேன். அப்போ அந்த குடியை பற்றின விழிப்புணர்வு வந்து மக்களுக்கு நான் வந்து சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா அந்த குடி வந்து எந்த அளவுக்கு என்னையை பாதிச்சிருக்கு, பிற என்னையை சுற்றி இருக்கவங்களை எப்படி பாதிச்சிட்ருக்குங்க நான் பார்த்துட்ருக்கேன். அந்த குடியிலேருந்து வெளியில் வர்றதுக்கு என்னால் முடிஞ்ச வெளியில் சின்ன சின்ன உதவிகள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். பட் அதையும் மீறி ஒரு ஒரு க முக்கியமான ஒரு இடத்துல இருந்து அது பேசும்போது தான் அதுக்குடைய சக்தி வந்து பலமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும்பாங்க. அப்போ வந்து பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படிங்கும்போது நார் எப்படி இருந்தாலும் பூ கூட சேர்ந்துட்டுனா மணக்கும். அதே மாதிரி நான் வந்து எந்த இடத்துல இருக்கேன், எப்படி இருக்கேன் அப்படிங்கிறத வச்சு தான் எனக்கு வந்து நான் யார் அப்படிங்கிறத வந்து என்னை வந்து காட்டிக்க முடியுங்கிறத நான் உணர்ந்தேன். அப்போ எனக்கு வந்து ரொம்பவும் உடல் ரீதியாக வந்து நாடாருங்கிற உணர்வு வந்து அதிகமாக இருக்கும்போது நான் வந்து எதை நோக்கி போகிறேன், என்ன வேணும் எனக்கு, இதுக்கெல்லாம் எனக்குள் கேட்கக்கூடிய கேள்விக்கு ஒரே பதில் வந்து என்னால் முடிந்த சின்ன சின்ன உதவிகளையும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, பிற என்னை போன்ற உறவுகள் மற்ற உயிரினங்கள் அவர்களுக்கு முடிந்த வரைக்கும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன உதவி செய்யணும். அவங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தை, ஒரு நல்ல வார்த்தை சொல்லணும், அதில் ஒரு இன்பம் கிடைக்குது அப்படிங்கிறத நிறைய இடத்துல கவனிச்சிட்டேன். அப்போ வந்து இந்த போதைப் பொருளிலேருந்து வெளியில் வர்றதுக்கு என்ன பண்ணணும், எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது எனக்குள்ள அதிகமாக ஓடிட்டுருக்கு. இந்த போதையிலேருந்து பாதிக்கப்பட்டவங்க யாராக இருந்தாலும் சரி, எப்படி எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, குடிப்பழக்கத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு ஆசைப்படுறவங்க யாராக இருந்தாலும் தயவு செய்து என்னுடைய அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய அலைபேசி எண் வந்து எண்பத்தாறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தி ஆறு நாற்பத்தி அஞ்சு. ஏன்னா அந்த குடி வந்து அவ்வளோ பெரிய மோசமானது. இப்போ குடி வந்து நோய், அதாவது வந்து குடியை பற்றி தான் நான் அதிகமாக ஏன் பேசிகிட்டு இருக்கேன்னா அதில் வந்து நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன். இனிமேல் வரக்கூடிய தலைமுறைக்கு வந்து குடியை பற்றிய விழிப்புணர்வு நிறையா தேவைப்படுது. ஏன்னா வந்து ஒயின் ஷாப் வந்து அசால்ட்டாக சர்வசாதாரணமாக தெருவுக்கு தெரு வந்து திறந்து வச்சுருக்காங்க. அது வந்து அவங்களுக்கு டீ கடை மாதிரி தெரியுது. அதோட வலிகள் வந்து நான் வந்து நிறையா உள்ளார்ந்து அனுபவிச்சிருக்கேன். அப்போ அந்த போதையை பற்றிய விழிப்புணர்வு ஏதோ ஒரு இடத்துல நான் கொடுக்கணும்னு ஆசைப்படுதேன். அந்த போதை வந்து இனிமே வர தலைமுறைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் குடிக்கணும், குடிச்சு தான் ஆகணும், குடித்தா தான் வாழ முடியும் அப்படின்னு இருக்கக்கூடிய மனநிலையை மாற்றணும். முடிந்த வரைக்கும் டாஸ்மார்க்கோட எண்ணிக்கையை குறைக்கணும், நேரத்தை குறைக்கணும். முடிஞ்ச வரைக்கும் டாஸ்மார்க்கே இல்லாமல், அதாவது வந்து தமிழ்நாட்டில் வந்து இன்னும் அடுத்து வர தலைமுறைக்கு டாஸ்மார்க் இல்லாமல் அதை வந்து தமிழக அரசு எடுத்து நடத்தி அதன் மூலம் வருமானத்தை வந்து பார்த்து அதனால தான் தமிழக மக்களை வாழ வைக்கணும் அப்படின்னா, நான் சொல்கிற ஒரே கே நான் கேட்குற ஒரே கேள்வி, ஒரு என்னுடைய அப்பா குடித்து நான் படிக்கணும் அப்படின்னு தேவையில்லை. அப்போ என்னுடைய அப்பா கு நான் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா குடித்து தான் இந்த தமிழ்நாடு முன்னேறணும் அப்படிங்கிறத, அதனால தான் முன்னேறணும் அப்படிங்கிறத விட குடிக்காமல் ஏழையாக இருக்கிறது எவ்வளோ நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த குடினால் ரொம்ப நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். அந்த குடியை பற்றி இன்னும் அளவுக்கு அதிகமான விழிப்புணர்வு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நான் வந்து எந்த இடத்துலனாலும் நான் வந்து நின்று பேசுகிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். ஏன்னா அதுலேருந்து வெளியே வர்றதுக்குள்ள ஒரே வழியும் தமிழ்நாடு வேர்ல்டு ஃபுல்லாக இருக்க அந்த அமைப்பு, அந்த அமைப்பு மூலமாக தான் நான் வெளியே வந்திருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மனது ரீதியாக உடல் ரீதியாகவும் நிறையா பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. இனிமே வர தலைமுறையும் சரி, இனிமே வர என்னுடைய குழந்தைகள், என்னுடைய அடுத்து வர என்னுடைய அடுத்த பிள்ளைகள், எனக்கு அப்புறம் வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு தயவு செய்து போதை பழக்கத்திலிருந்து இந்த தமிழக மக்களை வந்து காப்பாற்றுறதுக்கு என்ன வழி, அதுக்கு நான் என்ன செய்யணுமோ அதுக்கு நான் வந்து முழு மனதோடு எனக்கு என்னால் முடிஞ்ச விழிப்புணர்வு செய்யறதுக்கு நான் தயாராக இருக்கேன். டாஸ்மார்க்கை வச்சு தான் தமிழ்நாடு வந்து வாழணும், டாஸ்மார்க்கில் தான் தமிழ்நாடு வந்து பொருளாதார ரீதியாக உயரணும் அப்படின்னா அப்படி ஒரு முன்னேற்றம் எனக்கு வந்து ரொம்ப மன அழுத்தத்தை கொடுக்குது. அப்படி ஒரு முன்னேற்றம் தேவையே இல்லை.